அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சந்தோஷ். இன்னைக்கு வந்து வீடியோவில் நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்னா, ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருமே வந்து நம்ம வாழ்க்கையில வந்து எதையாவது சாதிக்கணும், ஏதாவது செய்யணும், அதுக்காக வந்து நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் வந்து நம்மளுடைய பிறப்போட நோக்கம். ஸோ இப்போ மாடர்ன் வேர்ல்டில் வந்து பேஷன் அப்படின்னு சொல்றாங்க. உங்க பேஷனை வந்து நீங்க வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து பிறப்பின் நோக்கம். பிறப்பின் நோக்கம் வந்து பேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்றது பெரிய கேள்வியா இருக்கு. ஒரு சிலர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க, ஒரு சில பயிற்சி முறைகள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு. ஒரு சிலராக வந்து கண்டுபிடிக்காமே வந்து அவங்க வாழ்க்கையே வந்து முடிஞ்சிருது. ஸோ ஜாதகப்படி இதை வந்து எப்படி சார் கண்டுபிடிக்கிறது, ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஜாதகத்தை தான் கண்டுபிடிக்க முடியும், வேற எப்படி கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஜாதகம் இல்லாம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு உயரிய ஞானம் வேண்டும், higher knowledge, higher philosophy, wisdom, இதெல்லாம் வந்து இருந்தது அப்படின்னா நீங்க வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ ஜாதகத்தை வந்து ஒரு கருவியா நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஈஸியா வந்து உங்களுடைய birth purpose, purpose of birth அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை நோக்கி உங்களுடைய காரியங்களையும் கர்மங்களையும் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து கண்டிப்பா வந்து ரிசல்ட்ஸ் வந்து 100% சூப்பராக கிடைக்கும். சரி வாங்க, நான் வந்து சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து சொல்லிடுறேன். ஸோ பிறப்போட நோக்கத்தை உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ரெண்டு வழிமுறை இருக்கு. ஃபர்ஸ்ட் வழிமுறை வந்து நான் ஆல்ரெடி ஏதோ ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், நடுவில் வந்து பண்ணும்போது அதை சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்றேன். ஆனா அது பழைய வீடியோ எதுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ஏன்னா பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னம், அது வந்து பிறப்பின் நோக்கம். ஸோ லக்னத்தை வச்சே வந்து பிறப்போட நோக்கத்தை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா முடியும். லக்னத்தை வந்து எப்படி ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்க சிம்ம லக்னம், ஸோ உங்களுடைய பிறப்போட நோக்கம் வந்து நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ சிம்ம லக்னம் வந்து காலபுருஷனுக்கு 5வது வீடு. ஸோ உங்களுக்கு சிம்ம லக்னம் அப்படின்னா உங்களுடைய 5th Lord, 5 கூடிய கிரகம் எந்த வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படின்னு பாருங்க. அந்த வீட்டுடைய காரகத்துவங்கள் தான் வந்து உங்களுக்கு பிறப்பின் நோக்கம் அப்படின்னு சொல்லிடலாம் சிம்பிளா. ஓகேங்களா? இது வந்து ஒரு முறை. ஸோ நீங்க வந்து அந்த ஐ மீன் காலபுருஷனுக்கு வந்து எத்தனாவது வீடு அந்த கிரகம் அப்படின்னு பார்த்துட்டு அந்த லக்னம் வந்து எப்படி சம்மந்தப்படுன்னு பார்த்துட்டு நீங்க நெக்ஸ்ட் வந்து அந்த கிரகம் வந்து எந்த வீட்டுல இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னா அது எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எவ்வளவு டிகிரியில இருக்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்க வந்து நோக்கத்தை கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் வே. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு வழிமுறை இருக்கு. அது எப்படின்னா, உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஒரு சாஃப்ட்வேர்ல வந்து உங்க ஜாதகத்தை வந்து நீங்க போடுறீங்க. அதுல வந்து ஒரு ஒரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட டிகிரியில வந்து உட்காந்துட்டு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல இருக்கும், ஒரு குறிப்பிட்ட வீட்டுல இருக்கும், ஆனா ஒரு குறிப்பிட்ட டிகிரியில இருக்கும். ஸோ இந்த நவ கிரகங்கள் ஓகேங்களா, ராகு கேது அந்த ரெண்டு கிரகத்தை மட்டும் ஒமிட் பண்ணிடுங்க. அதாவது அதை வந்து இந்த அக்கௌண்ட்ல சேர்த்துக்காதீங்க. ஸோ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, அப்புறம் சனி. ஸோ இந்த 7 கிரகங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணுங்க. இந்த 7 கிரகத்துல எந்த கிரகம் வந்து ஹையஸ்ட் டிகிரியில உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு பாருங்க. அந்த கிரகம் வந்து உங்களுடைய பிறப்புடைய நோக்கத்தை வழிகாட்டிடும். உங்களுக்கு வந்து கன்ஃபார்மா வந்து வழிகாட்டும். அது வந்து கரியரா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஹையஸ்ட் டிகிரி பிளானட் வந்து உங்களுக்கு வந்து 5வது வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ 5வது வீடு என்ன? உங்களுடைய சில்ட்ரன், அப்புறம் வந்து உங்களுடைய ரொமான்ஸு, லவ் மேரேஜு, அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸு, கேம்பிளிங்கு, இதெல்லாம் வந்து இதில் வந்து கண்டிப்பாக ஈடுபடுவாங்க. ஸோ இந்த ஹையஸ்ட் டிகிரி பிளானட் எந்த வீட்டில் இருக்கு அப்படின்னு பாருங்க. ஸோ லக்னத்திலிருந்து 12 வீடுகள் ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த வீட்டுடைய காரகத்துவங்களை நோக்கி தான் உங்களுடைய ஆத்மா செயல்படும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் உங்களுடைய ஆத்மா அதை நோக்கி செயல்படும் அப்படின்னா, இந்த ஹையஸ்ட் டிகிரி பிளானட் தான் வந்து உங்களுடைய இயக்கம், உங்களை வந்து இயக்கும். அதுதான் வந்து உங்களை வந்து வழி நடத்தி செல்லும். ஏன்னா ஹையஸ்ட் டிகிரி பிளானட் எங்க போதோ அதை நோக்கி தான் வந்து உங்களுடைய நோக்கம் போயிட்டு இருக்கும். ஸோ அதை வந்து நீங்க கரெக்டா ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நோக்கம் புரிந்துவிடும். ஸோ எப்படி வந்து அதை ஆராய்ச்சி பண்றது? இப்போ 5th ஹவுஸ்ல இருக்கு அப்படின்னு நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். அதே மாதிரி இந்த ஹையஸ்ட் டிகிரி பிளானட் வந்து எத்தனாவது லார்டுன்னு பாருங்க. 4th லார்டா இருக்கலாம், 5th லார்டா இருக்கலாம், 6th லார்டா இருக்கலாம், 7th லார்டா இருக்கலாம், ஏதாவது ஒரு லார்டா இருக்கலாம், ஏதாவது ஒரு வீட்டுக்கு அதிபதியாக இருக்கும். அப்புறம் இன்னொரு வீட்டுல போய் உட்காரோம் இல்லைங்களா, அந்த வீட்டையும் பார்க்கணும். ஸோ ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி சைனும் பார்க்கணும். சைன் அப்படின்னா இப்போ வந்து மேஷம் வந்து கால புருஷனுக்கு வந்து முதல் வீடு. ஸோ ஃபர்ஸ்ட் சைன் ஆயிடுது. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ், அதையும் நீங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி எந்த நட்சத்திரத்துல இருக்கு அதையும் பார்க்கணும். அப்புறம் அந்த நட்சத்திர லார்டு அது எங்க இருக்கு அதையும் பார்க்கணும். இதை வந்து பார்த்து கரெக்டாக அனலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட நோக்கம் ஈஸியாக உங்களுக்கு விளங்கிவிடும். அப்புறம் வந்து உங்களுடைய வாழ்க்கையே வந்து ஈஸியா இருக்கும். ஏன்னா வந்து நோக்கத்தை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன இருக்கு வேலை, அதை மட்டுமே செய்யுங்க. கர்மா வந்து ஈஸியாக கழிஞ்சிரும். உங்களுக்கு வேலையும் வந்து ஈஸியா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், இப்போ ஒருத்தர் இருக்காங்க, +2 முடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டூடெண்ட்டு. அவங்க வந்து அடுத்து வந்து காலேஜில் சேரணும்னு விரும்புவாங்க. அவங்களுக்கு வந்து எந்த கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னே தெரியாது, அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு கோர்ஸ் அவங்க ஃப்ரெண்டு எதனா படிச்சிருப்பாங்க, அந்த கோர்ஸ் வந்து சூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்க வந்து மற்றவங்கள பார்த்து தான் அவங்க செய்யறாங்க. அவங்களுடைய நோக்கம் வந்து தெரியாம போயிடுது. இந்த ஆட்டு மந்தை இருக்கு பாருங்க, ஒரு ஆடு போச்சுன்னா அது பின்னாடியே எல்லாம் போயிடும். அந்த மாதிரிதான் இப்ப நவீன வாழ்க்கை ஆயிடுச்சு. அதனால வந்து உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அந்த நோக்கம் என்ன அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% நான் வந்து எழுதி கொடுக்குறேன், வெற்றி நிச்சயம். உங்களுடைய கர்மா கழிஞ்சிரும். கரெக்டா உங்களுடைய லைஃப் வந்து உங்க லைஃப்ல வந்து ஆரோக்கியம், 16 செல்வம், ஆசட்ஸ், பணம் எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து அதெல்லாம் வந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை வந்து பிரைட்டா இருக்கும், ஒளிமயமாக இருக்கும், சூரியன் உதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, உங்களுடைய பிறப்போட நோக்கத்தை கண்டுபிடிங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து நான் வாழ்த்துறேன். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.